உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram SVN பிள்ளை தெரு பகுதியில் ஷைன் பியூட்டி சலூன் திறப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இதில் Tamil Nadu press and media reporters union மாநில தலைவர் திரு திவான் மைதீன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஷைன் பியூட்டி சலூனை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு இன்று முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை அனைத்து விதமான சேவைகளுக்கும் பல அதிரடி சலுகைகள் வழங்கப்படுகிறது என இக்கடையின் உரிமையாளர் திருமதி மகேஸ்வரி பார்த்திபன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் திரு ஜெயபால், மருத்துவர் திரு தமிழரசன், மகேஸ்வரியின் உறவினர்கள் என பலரும் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.